நான் இந்தியாவுக்கு போற நேரம் கூட மகரிஷிகளிடத்துல சித்தர்களிடத்துல தியானத்தின் மூலம் இங்கே நான் படம் எல்லாம் கொண்டு வந்து காட்டினேன். பல சித்தர்களை கண்டோம், பல முனிவர்களை கண்டோம், பல ரகசிய பாதாள அறைகள்ல அவர்கள் அக்காலத்துல பாவித்து வழிபட்ட பொருள்களை எல்லாம் பதுக்கி வச்சு ரகசியமாக பாதுகாக்கப்பட்டதை நமக்கு கொடுத்ததை இங்கே கொண்டு வந்து உங்கள் தரிசனத்துக்காக வழிபாட்டுக்காக நாங்கள் கொண்டு வந்து காட்டணும். சில வேளைகளில் நம்ம சொந்த சுயநலத்துக்காக சில கேள்விகளை பகவான் இடத்துல கேட்க, மகரிஷிகளிடத்துல கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது நாம் கேட்காமல் இருந்தாலும் கூட எது நமக்கு தேவையோ, எது நம்ம கேட்க போறோமோ, எதை சொல்லி இவர்களுக்கு அதுக்கு வழிகாட்டல் வேணுமோ என்பதை உணர்ந்த மகரிஷிகள் எங்களுக்கு மறைமுகமாக அப்படி சாடையா சொல்லிவிட்டு போவார்கள். இந்த இலங்கை சமாதானத்தை பத்தி கூட எப்பொழுதும் யாரோ அடிபடுறாங்க, யாரோ சாகுறாங்க, அந்த நிலம் இல்லை நமக்கு. நமது தாய் நாடு பாதுகாக்கப்படணும். நமது தாய் நாட்டில் வாழ்கிற சகல இன மக்களும் ஒற்றுமையோட வாழணும். இந்த நாட்டில் போர்வெறி, யுத்த பீதி மற்றும் இயற்கையின் சீற்றம், இந்த மாதிரி பேரழிவு பேர ஆபத்துகள்ல இருந்து பாதுகாத்து நமது நாட்டில் நிரந்தரமான ஒரு சாந்தி சமாதானம் ஏற்பட வழியே இல்லையா என்று மக்கள் ஏங்கி தவிக்கிறார்களே குருதேவா, இதுக்கு ஒரு வழி நீ சொல்ல மாட்டியா என்று நாம் கேட்காமலே மனதில் என்னனாலே போதும் வழி உண்டப்பான்னு சொல்லுகிறார்கள். அக்காலத்தில் இப்படி பேராபத்துகளும் பேரழிவுகளும் வெள்ள அபாயங்களும் மற்ற வறுமையும் துன்பமும் யுத்த பீதியும் ஏற்படுற காலத்துல எல்லாம் அக்காலத்துல அந்த நாடாண்ட மன்னர்கள் அந்த ராஜகுருவை அண்டி, மன்னா இந்த துன்பத்திலிருந்து மீள வழியே இல்லையா அப்படின்னு கேட்க, வழி உண்டு, இப்படியான யாகங்களை செய்யும். மழையே இல்லைன்னு ஒண்ணு வர்ண யாகம், வியாதி தீராத பயங்கர வியாதிகள் துன்பங்களிலிருந்து விடுபட மிருத்யஞ்ச யாகம், இப்படி பல பல யாகங்களை அறிமுகப்படுத்தி. இப்ப தசரத சக்கரவர்த்தி இருந்தாரு, புத்திர பாக்கியம் இல்லாம குருதேவரை கேட்ட உடனே நீ புத்திரகாமேஷ்டி யாகம் செய்ய குழந்தை பாக்கியம் பெறுவாய் என்று சொல்ல, அதன்படி அவன் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்ய, அந்த யாகத்திலே புத்திர பாக்கியத்தை அளிக்க வல்ல அந்த தேவதைகளை வேண்டி கொடுக்கப்பட்ட ஆகுதியை ஏற்று அந்த தேவதைகள் அந்த ஓமகுண்டத்திலே எழுந்தருளி அந்த தசரத மகாராஜாவுக்கு பிரசாதம் கொடுக்க, அந்த பிரசாதத்தை அந்த மூன்று மனைவிமார்களுக்கும் மூன்று மனைவிகளுக்கும் கொடுக்க ராமர், லட்சுமணன், பரத, சத்துருக்கன் பிறந்தார்கள் என்று ராமாயணம் சொல்லுகிறது.
சோழ சக்கராதிபத்தியத்தில், பாண்டி சாம்ராஜ்யத்தில், சேர நாட்டு மன்னர்கள் ஆண்ட காலத்துல, இப்படி அந்தந்த நாட்டில் அந்தந்த காலத்தில் ஏற்படும் இன்னல்கள்ல இருந்து பாதுகாக்க அவங்க ராஜகுருவை அண்டி அவர்களுடைய உபதேச நின்று யாகங்கள் பல செய்து நன்மைகள் பெற்றார்கள் என்று வரலாறு கூறுகிறது. அதற்கு சான்றுகளும் இருக்கப்படுகிறது. அப்படி இலங்கையில உள்ள இந்த துன்பத்தை போக்குறதுக்கு யாரும் கேட்க மாட்டார்கள், மதிப்பு கொடுக்க மாட்டார்கள். அரசு நாடு ஆடுறவர்களுக்கே கூப்பிட்டு நான் காதை பிடிச்சி சொல்லியிருக்கேன், இந்த இதை செய்ய நாட்டில் சமாதானம் வரும்னு. ஆனா ஒத்துக்கிறார்கள், அதற்குண்டான முயற்சிகள் எடுப்பதில்லை. பல விஷயம் பல விதமான முயற்சிகளை எடுத்து கடைசியில ஒன்றும் நிறைவேறாமலே போய் கொண்டிருக்கிறது. அன்றும் கூட இந்த ஒரு 2 வாரங்களுக்கு முன் இந்த நாட்டில் ஏற்பட போக ஒரு பேராபத்தை உணர்ந்து அந்த மகரிஷிகள் நமக்கு சொன்ன உபதேசத்தை சிரமே நாம் கொண்டு இதிலிருந்து நமக்கு என்னால முடிஞ்ச அளவுல என்ன அண்டுனவர்களோட இருந்து ஒரு யாகத்தை பண்ணலாம். ஆனால் இந்த நாட்டில் ஒரு பேராபத்தும் பேரழிவும் ஏற்பட இருக்கிறது. கூடிய வரையில ஒரு இரத்த களரி நாட்டில் உண்டாக இருக்கிறது. இந்த ஒரு பயங்கர சூழ்நிலையிலிருந்து பாதுகாத்து நிரந்தரமான ஒரு சமாதானம் ஏற்பட்டு எல்லோரும் ஒன்றுபட்டு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும். ஆனால் அந்த தெய்வ ஆகர்ஷண காந்த சக்தியை ஈர்த்து அதை ஆகாய மண்டலத்தில் அலக்கழிய செய்து அதை சுவாசிக்கும் அனைவரும் நாட்டில் சாந்தி சமாதானம் தான் வேண்டும் என்ற ஒரு நிலை உருவாகி சமாதானம் ஏற்படக்குண்டான ஒரு அறிகுறி, அந்த வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இல்லை பேரழிவு தான் என்பதை அவர்கள் மறைமுகமாக பரிபாசையில சொல்லுகிறார்கள். நான் உங்களுக்கு சொல்ற பாஷை இல்லை, பரிபாஷையில சொல்லுவார்கள், அது எங்களுக்கு விளங்கும். அதனால நாம இந்த சப்தரிசி இதில் நினைச்சு நம்ம பூஜை பண்ணுவோம், தியானம் பண்ணுவோம். இது நமக்கு முக்கியம்.
சரணம் சரணம் முருகேசா, சச்சிதானந்த குரு முருகேசா. அருவமும் உருவமும் முருகேசா, ஆணவம் களைவாய் முருகேசா. அருவமும் உருவமும் முருகேசா, ஆணவம் களைவாய் முருகேசா.
சரணம் சரணம் முருகேசா, சச்சிதானந்த குரு முருகேசா.
இருளும் ஒளியும் முருகேசா, ஈடில்ல மாணிக்கம் முருகேசா. இருளும் ஒளியும் முருகேசா, ஈடில்ல மாணிக்கம் முருகேசா. உயிரும் உடலும் முருகேசா, ஊழ்வினை தீர்ப்பாய் முருகேசா. உயிரும் உடலும் முருகேசா, ஊழ்வினை தீர்ப்பாய் முருகேசா.
சரணம் சரணம் முருகேசா, சச்சிதானந்த குரு முருகேசா.
எல்லையில்லா இன்பம் முருகேசா, ஏழையமக்கருள்வாய் முருகேசா. எல்லையில்லா இன்பம் முருகேசா, ஏழையமக்கருள்வாய் முருகேசா. ஐந்தெழுத்து மந்திரமாம் முருகேசா, ஓம் நமச்சிவாய முருகேசா. ஐந்தெழுத்து மந்திரமாம் முருகேசா, ஓம் நம சிவாய முருகேசா.
சரணம் சரணம் முருகேசா, சச்சிதானந்த குரு முருகேசா.
ஓங்கார ஸ்வரூபா முருகேசா, ஓம் நமோ நாராயண முருகேசா. ஓங்கார ஸ்வரூபா முருகேசா, ஓம் நமோ நாராயண முருகேசா. ஒப்பில்லா மணியே முருகேசா, ஒளிவளர் விளக்கே முருகேசா. ஒப்பில்லா மணியே முருகேசா, ஒளிவளர் விளக்கே முருகேசா.
சரணம் சரணம் முருகேசா, சச்சிதானந்த குரு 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 முருகேசா.
சரணம் சரணம் முருகேசா.